வணக்கம் நண்பர்களே. இன்றைய டெக்கான் கிரானிக்கல் மிக முக்கியமான ஒரு செய்தியை, அதுவும் பராசக்தி திரைப்படம் தொடர்பான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. விஜய் நடித்த ஜனநாயகன் படத்தை வெளியிட அனுமதிக்க வேண்டும் என்று அது தொடர்பான நடவடிக்கைகளில் ஆதரிக்கும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஒரு பக்கம் இருக்கும் சூழலில், தமிழக காங்கிரசின் சில முக்கிய தலைவர்கள் பராசக்தி படத்தை தடை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். திருச்சி வேலுசாமி, அருண் பாஸ்கர் மற்றும் இளைஞர் காங்கிரஸை சேர்ந்த பலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வரலாற்று திருப்பி என்றும் திட்டமிட்டு காங்கிரஸை தொடர்புபடுத்தி இந்த படம் எடுத்திருப்பதாகவும், எனவே பராசக்தியை தடை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதாவது பொள்ளாச்சி துப்பாக்கி சூடு தொடர்பாக காங்கிரஸை தொடர்புபடுத்தி எழுதியிருப்பது, படத்தில் கொண்டு வந்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஒரு தீவிரமான குற்றச்சாட்டு என்று படத்தையே தடை செய்ய வேண்டும் என்று இவர் கூறுகிறார். ஒரு பக்கம் ஜனநாயகன் படத்தை தடை செய்யக்கூடாது என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சொல்லும் சூழலில், இளைஞர் காங்கிரஸ் பராசக்தி படத்தை தடை செய்ய வேண்டும் என்று கூறியிருப்பது படத்தின் கருப்பொருள் மிகப்பெரிய அரசியல் பங்காற்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. காங்கிரஸ் அன்று மொழி ஆதிக்க மொழி எதிர்ப்பாளர்கள் மீது நடத்திய துப்பாக்கி சூடு விவகாரங்களை குறிப்பாக சுட்டிக்காட்டுவது இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி. காங்கிரஸ் எதிர்ப்பதும் இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி தான்.